Welcome to the grand finale of Bigg Boss.
உங்கள யாராச்சும் விஜய் டிவில ஒர்க் பண்றவங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ப்ரோக்ராம் ஹெட்டுக்கோ இல்ல சேனல் ஹெட்டுக்கோ ஷேர் பண்ணுங்க. ஒரு உண்மையை சொல்றேன், 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் மனசுலயும் தமிழ்நாடு மக்கள் வீட்டுக்குள்ளேயும் சன் டிவியும் கே டிவியும் தான் இருந்துச்சு. ஆனா நீங்க எப்போ கான்செப்ஷனலான ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ஷனல் ப்ரோக்ராம்லாம் கொண்டு வந்தீங்களோ, ஏர்டெல் சூப்பர் சிங்கரா இருக்கட்டும், கலக்க போவதா இருக்கட்டும், அது இதா இருக்கட்டும், ஏன் நம்ம சரவணன் மீனாட்சி மாதிரி சீரியல்ஸ்லாம் எப்போ நீங்க கொண்டு வந்தீங்களோ அப்பவே நீங்க தமிழ்நாடு மக்கள் மனசுல நீங்காத இடத்த பிடிச்சிங்க. எனக்கே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பிக் பாஸ் கொண்டு வந்தீங்க. பிக் பாஸ தமிழ்நாடு மக்கள் ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மக்கள் சீசன் 1 பார்த்த அதே எக்ஸைட்மெண்ட் சீசன் 8ல இருந்துச்சான்னு கேட்டா கிடையாது. 7, 6, 5லாம் வந்து ரொம்ப ஃபேட் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எதனால அப்படின்னா, மக்கள் மனசுல எப்படி தோணுச்சு அப்படின்னா, ரொம்ப வீக்கான கண்டஸ்டன்ட் இவங்கெல்லாம் எதுக்கு உள்ள விட்டாங்க அப்படின்ற மாதிரி தோண வச்சிங்க. ஆனா இந்த சீசன் 9 ஸ்டார்ட் பண்றப்பவே மக்கள் மனசுல சை அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுத்துட்டீங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, இவ்வளோ நாள் வீக்கான கண்டஸ்டன்ஸா பார்த்து இந்த மாதிரி பிக் பாஸ்க்கு ஏன் அனுப்புறாங்க அப்படின்ற ஒரு பேரை வாங்கின இந்த சேனல், நம்மளோட சேனல், இந்த சீசன்ல கேவலமான ஆளுங்களை, தகுதியே இல்லாத ஆளுங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறாங்க இந்த விஜய் டிவி டிஆர்பிக்காக அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு ரிவ்யூவரா இல்லாம விஜய் டிவியை பிடிச்ச ஒரு நபரா பேசுறேன். தயவு செஞ்சு இதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் எடுங்க. இதே மாதிரி போச்சு அப்படின்னா சேனல்ஸோட ரெப்புடேஷன்ஸ் அடி வாங்கிடும். ஷோ ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. தயவு செஞ்சு ஏதாவது ஸ்டெப் எடுத்து டிசர்விங் இல்லாத கண்டஸ்டன்ட் எப்படியாவது வெளியே அனுப்பிச்சிருங்க. என்ன மக்களே, நான் சொல்றது கரெக்டா? நான் ஃபீல் பண்ண மாதிரி தான் நீங்களும் ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்பதான் சேனலுக்கு தெரியும். விஜய் டிவி, இந்த வீடியோ உங்களுக்கு தான்.